மக்களின் மனசுக்கு மிக அருகில் நின்று ஆட்சி செய்யும் தலைவர் மு.க. ஸ்டாலின் erode மக்களை மீண்டும் சந்திக்கிறார். தமிழ்நாட்டின் வளர்ச்சி பயணத்தை தனது தோள்களில் சுமந்து, மக்களின் நம்பிக்கையை மார்போடு அணைத்து நாட்டின் நெஞ்சில் நிற்கும் தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று இரு நாள் பயணமாக erode மாவட்ட மக்களை சந்திக்க வருகிறார். சென்னையில் இருந்து எழுந்த விமானம் கோவையில் இறங்கிய தருணம் முதல் எங்கும் ஒரே எதிர்பார்ப்பு, ஒரே உற்சாகம், நம்ம தலைவர் வர்றாரு என்ற மக்களின் குரல். விஜயமங்கலம், பெருந்துறை, மேட்டுக்கடை, எந்த இடம் பார்த்தாலும் கொடிகளும் கோலங்களும் மக்களின் புன்னகையும் வரவேற்பின் திருவிழா போல் பரவியிருந்தது. இரவு காலிங்கராயன் மாளிகை வந்தடைந்த முதல்வர் அடுத்த நாள் காலை மக்கள் நலத்திற்கான புதிய அத்தியாயத்தை தொடங்க மீண்டும் புறப்பட்டார். ஜெயராமபுரத்தில் திறக்கப்பட்ட பொல்லான் உருவச்சிலை ஒரு சிற்பமல்ல, ஒரு நினைவல்ல, அது ஒரு சமூகத்தின் பெருமை. தீரன் சின்னமலை நினைவிடத்தில் மலர் தூவிய தருணம் இந்த மண் எப்போதும் வீரத்தை காத்திருக்கிறது என்பதற்கான சாட்சியம். சோலார் புதிய பஸ் நிலையத்தில் ரூபாய் 605 கோடி மதிப்பிலான வளர்ச்சி பணிகள் தொடக்கம். ஒரு மாவட்டத்தின் வளர்ச்சியை மாற்றும் வரலாற்று தருணம். மேலும் 1,84,491 பேருக்கு அரசு நலத்திட்ட உதவிகள். இது வெறும் கணக்கல்ல, ஒரு குடும்பத்தின் சிரிப்பு, ஒரு குழந்தையின் கனவு, ஒரு வீட்டின் நிம்மதி. மாலை நேரத்தில் சித்தோட்டில் எஸ்.கே. பரமசிவம் உருவச்சிலையை திறந்து வைத்ததன் மூலம் சேவையை மரியாதை செய்யும் பண்பை மீண்டும் நினைவூட்டினார். அதன் பின் கோவைக்கு புறப்பட்ட முதல்வர் இரவோடு சென்னை திரும்பினார். இந்த பயணம் ஒரு தலைவரின் நிகழ்ச்சி அட்டவணை மட்டுமல்ல, மக்கள் மேல் வைத்திருக்கும் அன்புக்கு ஒரு பதில், இந்த மண்ணின் வளர்ச்சிக்கு ஒரு வாக்குறுதி, ராஜ்யத்தின் நம்பிக்கைக்கு ஒரு கையொப்பம். வழி முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட திமுக கொடிகள், 3100 போலீசார் பாதுகாப்பு. இந்த வருகை எவ்வளவு முக்கியமானது என்பதற்கான சான்று. இந்த மகத்தான வருகைக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் சு. முத்துசாமி, ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு, செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன், முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம், erode நாடாளுமன்ற உறுப்பினர் கே.இ. பிரகாஷ், சட்டமன்ற உறுப்பினர்கள் வி.சி. சந்திரகுமார், ஏ.ஜி. வெங்கடாச்சலம், மேலும் erode மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. கந்தசாமி தலைமையிலான அரசு அலுவலர்கள், திமுக தொண்டர்கள், தோழமை கட்சிகள் எல்லோரும் இணைந்து மிக பிரம்மாண்டமாக செய்துள்ளனர். SHABA NEWS TAMIL-க்காக பிறைமதி.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.